காட்டிடுங்க. இந்த Kanatha kanalam சேனலை பார்த்துக்கணும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புதுமையான ஒன்றை சொல்ல போகிறோம்.
ம்.
முக்கியமான மூலிகை விஷக்கடி பூரா நீங்கிடும்.
மூலிகை. நீங்களே.
அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள விஷங்கள் எதாக இருந்தாலும் வெளியே போயிடும்.
தெரியுது.
அப்பேற்பட்டது நம்ம சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார்.
அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாம்.
வேணுங்களா சார்?
ஓம் ஸ்ரீ கைலாசகம்பளி சட்டமில்லாத திருமலோக ரசவாத வசதி பாலசியா எல்லா மலை இறைவன் எல்லோருக்கும் நலவிட்டு நோயற்ற வாழ்வும் குறைவிட்டு செலுத்திக் கொடுக்கட்டும். இந்த Kanatha kanalam சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினு மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதேவர்கள், சகோதர சகோதரிகள், அகில உலகில் இருக்கிற அனைத்து என் உயிரினு மேலான ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும், அந்த எல்லா மலை இறைவனும் பல சித்தர்பங்கள் என சொல்லிக்க தோழ பரிமாணம் கழித்து அனைவரும் படுத்திருக்கிற சகலமாக பில்லி சுனி ஆவல் கல்ப திஷ்டி ஓம்படிப்பு கிரகங்கள் பேடிகள் சாப்பங்கள் தோஷங்கள் எதிர்கள் சகலமாக சுபகாரியம் அனைத்து நீக்கி சகலமான சுபகாரியத்தோட அந்த வேதனை விலை விநாயகர் பெருமானாசி விட எல்லாம் வச்சு முருகப்பெருமானாசி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்கள் ஆசியும் கூடவே இருந்து வராகி அம்மா தாயோட ஆசியும், வாழை சொறிவேட தாயோட ஆசியும், சிவசங்கர சிவசக்தி ஆசியும், அனைத்து விதமான தெய்வங்களுடைய ஆசியும் கூட இருந்து சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டியமணி அனைத்து குலதெய்வங்களும் கூட இருந்து சகல சேவாயத்தை கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்கின்ற அனைவரையும் வாழ்த்து வழங்கி இந்த பதிவு கொடுக்கிறோம். உங்கள் அனைவரையும் எங்கள் குடும்பத்தில் உருவாக்க நினைத்த அந்த பதிவு கொடுக்கிறோம். அனைவருக்கும் இது கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நேயர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான வேலை, ஆனால் சின்ன வேலை, சிடுக்கா வேலை, ஆனால் கொல்ல வேலையை செய்யும்.
செய்யும்.
கடுகத்தை செம்மு மலையத்தில் சாமிக்கு கடுகத்தில் சாம்பிராணி போட்டு ஏய் அப்படிங்க.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம் சார்.
என்னது? சும்மா சாம்பிராணி கொஞ்சோண்டு போட்டோம் அது பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்.
ம். ம்.
நம்ம போய் தேட தேவையில்லை. ஏன்னா அப்பேற்பட்ட அற்புதமான சின்ன வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சின்ன சரக்கு சின்னது தான், எல்லோரும் பார்த்துருப்போம்.
ஆ. செய்யக்கூடிய.
ஆனால் பெரிய வேலைகளை பெரிய நோய்களை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்துகளை இங்கே சொல்ல கிளம்பிப்பட்டுள்ளோம்.
சரி. மருந்து.
சித்தர்கள் பாடலை படிச்சிருக்காங்க. அந்த பாடலை இப்போ சொல்லிடலாமா?
ஆ, சொல்லிடலாம் சார்.
மண்ணில் மைந்தன் மாமலை ஆண்டி
ம். ஆண்டி.
உண்ணும் சோறுடன்
ஆ.
சேர்த்து உறவாக்கி மூக்கில் காதில் நசியமிட, மூக்கில் மட்டும் சொல்லியிருக்காரு, காதில் சொல்லலை.
ஆ. ம். ம். சரி. சொல்லுங்க.
மூக்கில் நசியமிட
ஆ.
மண்ணில் மறைந்து விண்ணில் பாய்ந்த உயிர் மண்ணில் வந்து மீண்டும் உறவாகுமே அப்படின்னு பாடுகிறார்.
ம். உயிர் உருவம். ஐயா.
அடே உங்க அப்பா எப்படிங்க?
ஆ.
மண்ணில் மைந்தன் மாமலை ஆண்டி உண்ணும் சோறுடன் உறவாக்கி அதை காதில் பிழிந்திட.
ம். ஆண்டி. எழுந்துட.
மண்ணில், இந்த மண்ணில் மறைந்த உயிர் விண்ணில் போன உயிர், மண்ணில் மறைந்து விண்ணில் போன உயிர் மீண்டும் வந்து மண்ணில் உறவாடுமேன்னு அழகாக பாடுறார்.
ம். மறைந்து உயிர் போன உயிர் உடம்பு பாடுவார்.
அப்போ பாடல் எவ்வளோ அழகாக இருக்குது.
அழகான பாடல்.
அப்போ எது யார் அந்த மண்ணில் மைந்தன்?
ஆ.
யாரப்ப மண்ணில் மைந்தன்? அப்புறம் உண்ணு சோறுடன் உறவாகி நிற்கிறது யார் அப்படிங்கிறத கண்டுபிடிப்போமா?
ஆறு கண்டுபிடிக்கணும் சார்.
மேகலே பாடல் பரிபாச பாடல்.
ஆ.
மண்ணில் மைந்தன், இவர் தாங்க மண்ணில் மைந்தன்.
மைந்தன்.
யாருங்க?
ஆ.
மண்ணில் வெற்றிலை, மண்ணில் மைந்தன், வெட்டி கொடிகட்டு அப்படிங்கிற மாதிரி மண்ணில் மைந்தன்.
வெத்தலை வெத்தலை வெற்றிலை மைந்தன் வெற்றி மைந்தன்
மாமலை ஆண்டி, இது என்னங்க?
ஆண்டி. ஆ. மிளகு குருமிளகு.
மிளகு அங்கே காட்டுங்க மக்களுக்கு.
ஆ.
இது மலையில தான் நல்லா ஒரு கொடி சுற்றிட்டு மாமலை ஆண்டி இவர்.
மலை. ஆமாம். ஆண்டி ஆண்டி.
அது பாட்டுக்கு வெளியே வந்து நிற்பார் பிறந்த குளத்தோட பேன்னு.
இப்போ ஆ.
அதனால மாமலை ஆண்டி.
ஆண்டி.
உண்ணும் சோறுடன், உண்ணும் சோறும்போது என்ன, என்னப்பா சோறு சமைச்சிருக்கா, கல்யாணம் காது குத்து வச்சிருக்கா, உப்பே இல்லையா?
சோறுடன். உப்பே இல்லை, உப்பே இல்லை.
என்ன இல்லை? உப்பே இல்லை, அப்புறம் என்ன நீ சோறு இவ்வளோ தடமெல்லாம் செஞ்சா அப்படிம்பாங்க. ஒரு ஹோட்டலில் போகிறோம், வீட்டிலேயே சமையல் பண்ண, என்னடி ரெண்டாயிரம் வழியே, உப்பும் சப்பு இல்லாமல் சோறை வச்சுக்கிட்டு குடும்பத்தை கஷ்டம் வந்து சாப்பிட்டோம்னா தள்ளிக்க வரியா?
சப்புன்னு புது உப்பு சப்புன்னு கிடக்கு.
அப்போ என்ன இவ்வளோ செஞ்சு என்ன பண்ணல?
உப்பு இல்லைன்னா வேறு.
உப்பு போடலை. உப்பு போடாதனால அடிக்க வரையான் போகிறான்.
ஆமாம்.
நீ எல்லாமே செஞ்சுருக்க. அது ஒரு விஷயமே சொல்லுவாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு ஆள் வரனால அந்த ஊரே ஒன்றுமே இல்லாமல் புலம்பிக்கிட்டு இருக்குது.
ஆ. வரல. ஆ.
அந்த கல்யாணம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
நல்லா உப்பு.
அதுதான் இந்த உப்பு. எல்லா பேரையும் போட்டு என்ன செஞ்சாலும் இந்த உப்பு கொஞ்சோண்டு போடலைன்னா என்ன ஆகும்?
உப்பு போடலைன்னா ஏ ஊற்றிட்டு போயிடும்.
ஊரே தூத்திட்டு போயிட்டான். உப்பு போடலப்போ உன் காய்கறி எல்லாமே சரியில்லைன்றான். உப்பை போட்டீங்கன்னா அப்படி சொட்டா மட்டும் சூப்பராக இருக்கும்பா.
ஆ.
அதானே நம்ம அதுதான் உண்ணும் சோறுடன் உப்பை கலந்த, புரியுங்களா?
ஆமாங்க. ம். கலந்து. ஆ.
உண்ணும் சோறுடன் உறவாகி நிற்கிற உப்பு, புரியுங்களா?
சரி, உப்பு உப்பு. ம்.
உண்ணும் சோறுடன் உறவாகி நிற்கிற உப்பை கலந்து காதில் பிழிய, காதில் எங்க இந்த காதில் இந்த காதில் ரெண்டு சொட்டு புளிய சொல்கிறார்.
கலந்து. ஆ.
புளிஞ்சிட்டா மண்ணில், இந்த மண்ணில்
ஆ. மறை உயிர்.
மறைந்த உயிர் அனுபவிச்சு, மறைந்து எங்கே போகுது?
ஓகே.
விண்ணில் பாய்ந்த உயிர் மீண்டும் மண்ணில் வந்து உறவாகுமே, உடலோட உறவாகும்ட்டார்.
விண்ணுக்கு போயிடுச்சு. மீண்டும் வந்து உறவாடுங்க. உறவாடுங்க.
அப்போ இதில் என்ன அப்படின்னா, ஒரு பாம்பு கடிச்சு போச்சு.
ஆ.
அங்கே எங்கே சொல்ல வரேன்னா, ஒரு பாம்பு கடிச்சு போச்சு, தேள் கடிச்சு போச்சு, நட்டுவக்களி கடிச்சு போச்சு, இன்னும் எத்தனையோ விஷச்சந்துக்கள் இருக்குது.
காணிச்சிச்சு. ஆ.
எது கிடைச்சாலும் சரி பாம்புக்கு முதல் 100% பலன் கொடுக்க சொல்றார். அப்போ மூணையும் எது?
ம்.
மண்ணில் மைந்தன், மாமலை ஆண்டி, உண்ணு சோறோட இந்த உப்பு கொஞ்சம், இதில் ஒரு 10 5 மிளகு, இதில் ஒரு 2 வெத்தலை, இதில் கொஞ்சம் உப்பு, மூணையும் ஒன்றாக கலந்து அரைச்சி தண்ணி சேர்க்கக்கூடாது.
ம். ஆண்டி. எவ்வளோ? உப்பு, மிளகு, வெத்தலை, உப்பு. ம். ஆ.
அப்படியே புழிஞ்சிங்கன்னா தண்ணி வரும்.
சரி.
அந்த தண்ணி இங்கிட்டு 2 சொட்டு அங்கிட்டு சொட்டு விட்டோம்னா இப்போ அதாவது விசகடி பத்துக்கிறக்கால சாக பழைக்க அவ அப்படிங்கும்போது என்னாங்க, மண்ணில் இருந்த உயிர் மேலே போய்க்கிருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம். ஆ. மேலே போயிட்டுருக்கு, போயிடுச்சு.
போயிடுச்சா? அப்போ இது புழிஞ்சு விட்டுனே அங்கே போய் ஏய் அங்கே கூப்பிட்றாங்களா போடா அப்படின்னு சொல்லி மீண்டும் அனுப்பிச்சு இவர் எந்திரிச்சு உறவாடி எந்திரிச்சு வருவானே அப்படின்னு பாடல்.
வந்து மொழி பாடல்.
அப்படி பார்த்தீங்களா, மண்ணில் மைந்தன் மாமலை ஆண்டி உண்ணும் சோறுடன் உறவாகி காதில் பிழிய மண்ணில் மாய்ந்து விண்ணில் பாய்ந்த உயிர் மீண்டும் மண்ணில் வந்து உடலோடு உறவாகுமே.
உறவாகி உயிர்
அழகாக பாடல். இது சித்தருடைய பாடல்.
பாடல்.
இது உண்மையாக பொய்யான்னு நிறைய பேர் கொடுத்து பார்த்துட்டோம். பரவாயில்ல, நல்லா வேலை செய்யுது.
வேலை செய்யும்.
அப்போ வேலை செய்யுது நம்ம சொல்லிடணும்ல.
எல்லாம் ஆமாம் சார்.
அதனால் விஷக்கடிகள் எந்த கடிகள் இருந்தாலும் சரி, இப்போ சொன்ன 2 வெத்தலை 2 வெத்தலை 3 வெத்தலை எடுத்துக்கலாம்.
ம் ம்
சும்மா கொஞ்சம் இப்போ நீங்கள் பாட்டுக்கு 2 கையை அள்ளிக்குள்ளே கொட்டிடக்கூடாது. ஏன்னா அளவு தான், இவ்வளோ தான்.
அதான் அதான்.
இந்த உப்பு ஒரு சும்மா 2 2 3 மிளகு 6 மிளகு அவ்வளோதான்.
ம். மிளகு ஆறு அவ்வளோதான்.
எல்லாம் போட்டு நல்லா இடித்து நையை தட்டி அப்படியே புழிஞ்சிங்கன்னா தண்ணி வரும்.
ஆ. சரி.
அந்த தண்ணி எடுத்து இங்கிட்டு 2 சொட்டு இங்கிட்டு 2 சொட்டு, நீ மட்டும் கொல கொலன்னு ஊற்றிடக்கூடாது, எரிச்ச தாங்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
புரியுங்களா நேயர்களே?
ஆ
இந்த ரசவாதி வாசி சுத்தேன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ உப்பு அள்ளி போட்டு இவ்வளோ வெத்தலை கொட்டி இவ்வளோ மிளகு போட்டு அரைச்சி 2 காயில் ஊற்றி விட்டீங்கன்னா அவ்வளோதான், என்னைய சண்டைக்கு வந்துடுவாங்க.
ஆ ஆ. ஊற்றுனீங்க. அவ்வளோதான்.
என்னடா நீ வைத்தியம் செஞ்சேன்னு.
ஆமாம் சார். ஆ.
ஆனால் நேயர்களே, சிறுக கட்டி பெருக வாழ்.
சொல்கிறது
அதாவது அமிர்தமானாலும் அளவோடு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க.
சாப்பிடணும்.
அமிர்தம் மீறினா அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க நேயர்களே.
இது நஞ்சா, அது நஞ்சு.
அதனால் அமிர்தமே நஞ்சாகும் போது இது பூராமே உள்ளே சாப்பிட்றது தான், பாய்சன்லாம் கிடையாது.
ஆ. கிடையாது.
ஆனால் விஷத்தை நீக்கக்கூடிய பொருள். அதனால் விஷத்தை நீக்கக்கூடிய பொருளாக இருந்து 2 மூட்டை அள்ளி கொட்டிடக்கூடாது. சும்மா 2 2 போட்டு இடித்து புழிஞ்சு பார்க்கணும், நல்லா இருக்கா இன்னும் 2 தடவை விடலாம். அதனால எந்த பத்தியம் கிடையாது நேயர்களே. அதனால் இதை பார்த்துக்குங்க. விஷக்கடிகள் எந்த விஷக்கடிகள் கேட்டாலும் இதை காதில் புழிஞ்சு விடலாம். எவ்வளோ? 2 சொட்டு, இங்கிட்டு 2 சொட்டு அங்கிட்டு 2 சொட்டு இருக்கிறது.
2 சொட்டு, அங்கிட்டு 2 சொட்டு
சரியாகலைன்னா இன்னும் 2 சொட்டு அப்புறம் விடலாம்.
சொட்டு ஊறலாம்.
அதனால நேயர்களே இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூட்டிக்கொள்ளுங்கள் நேயர்களே. ஏன்னா இது விஷக்கடிக்கு மட்டுமே வேலை செய்யக்கூடியது.
ஆ. மட்டுமே. ஆ.
அப்பேற்பட்டதை இங்கே சொல்லியிருக்கிறீங்களே. வெற்றிலை, மிளகு, சோத்து, உப்பு, வேறு ஒன்றும் கிடையாது.
மிளகு, உப்பு, உப்பு.
இது 3 தான் நேயர்களே. இது மூணையும் நீங்கள் சொன்ன பிறகு செய்யுங்க. உங்களுக்கு அந்த விஷக்கடி பூராமே கேட்கு நேயர்களே என்று கூறிக்கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள் சித்தங்களுக்கு அடுத்த பதிவு நோக்கி செல்வோம் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரி மூலிகை, இது மிளகு ஒரு மூலிகை, அதே மாதிரி வெத்தலை ஒரு மூலிகை, பாக்கு ஒரு மூலிகை, இதெல்லாம் மூலிகை நிறையா இருக்குது.
மூலிகை, மிளகு மூலிகை, உப்பு, மூலிகை. ஆ.
இந்த மூலிகையெல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்லி அன்றைக்கே அகில உலகம் இருக்கிற ஐநா சபை முதற்கொண்டு, பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து உலகத்தில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறைகளுக்கு அனைத்து அமைச்சர்கள் கொண்டு, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முக்கணும், தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு, அனைத்து துறைகளுக்கு அனைத்து அமைச்சர்கள் கொண்டு, கல்வித்துறை அதிகாரிகள் கொண்டு, துப்புரவு தொழில் அதிகாரி கொண்டு, இன்னும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அதிகாரி கொண்டு, இன்னும் காவல்துறை அதிகாரி கொண்டு, இன்னும் அனைத்து துறையில் அதிகாரி முதற்கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க?
ம் ம். தொழிலாளர்கள் அது
மரத்தில் வெட்டி நட சொன்னாங்களா? வெட்டியை நட சொன்னாங்க.
எல்லாம் வெட்டி நடக்குது.
ஆனால் நேயர்களே, புதுசாக நட சொல்லியிருக்காங்க, மரத்தை பாதுகாக்க சொல்லியிருக்காங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லியிருக்காங்க.
புதுசாக நட்டுருக்காங்க. ஆமாம், பாதுகாக்கிறீங்க.
அப்போ சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் என்ன செய்யணும்? ஒரு மரத்தை வெட்டி வீட்டுக்கு கொண்டு விறகு வச்சு எரிக்கிறதா?
மரம் வைக்கணும். அது இல்லைங்க, மரத்தை வளர்க்கணுங்க.
மரத்தை வளர்க்கணும் நேயர்களே. அதனால் நேயர்களே, அகில உலகில் இருக்கிற அனைத்து துறையில் இருக்கிற அனைத்து அதிகாரிகள் சொன்ன பிரகாரம் நம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். அப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் என்ன அதிகமான நோய் வருமோ?
வராதுங்க, நோய்க்கே வேலை இல்லை.
நோய்க்கே வேலை நேயர்களே.
ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும்.
கரெக்டாக சொன்னார். ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும், கார்பன் டை ஆக்சைடு காணாமல் போயிடும்.
கிடைக்கும், காணாமல் போயிடும்.
அப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொன்ன பிரகாரம், அனைத்து துறை அதிகாரிகள் சொன்ன பிரகாரம் நமக்கு அதிகமான ஆக்சிஜன் கிடைக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுனால.
ஆக்சிஜன் கிடைக்கும், பாதுகாப்பு
அப்படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் போது நம்ம ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும் போது நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், அனைத்து விதமான கெடுதல்களிலிருந்து வெளியேறலாம்.
நோய் வந்து இருக்கலாம்.
அனைத்து துறை அதிகாரிகள் முதற்கொண்டு அனைத்து துறை அதிகாரிகள் முதற்கொண்டு நமக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கிறாங்க, கெடுதலை செஞ்சிருக்காங்க.
சரிங்களா? இல்லைங்க, நல்லது
இது பாரத பிரதமர் கொண்டு அனைத்து துறை அமைச்சர் முதற்கொண்டு நமக்கு நல்லதான் செஞ்சிருக்காங்க, மக்களை பாதுகாக்க செஞ்சிருக்காங்க.
நல்லதாக செஞ்சு
எத்தனையோ நோய் நொடிகள் இருந்துச்சு, அனைத்துங்க அவங்க என்னென்ன செஞ்சாங்க நமக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன நலத்திட்டங்கள் உதவிகள் அனைத்தும் கொடுத்து மக்களை காப்பாற்றுறாங்க.
நல்லா காப்பாற்றி விடாங்க. இல்லை,
அப்படித்தானே? அப்படி காப்பாற்றும் போது அவங்க சொன்ன பிரகாரம் நாமளும் கூட வந்து போகணும்.
ஆமாம் ஆமாங்க சார். வந்து போகணும், ஒத்துழைப்பு
ஆமாம், அவர் அங்கிட்டு ஒரு இருக்க நம்ம ஒரு கருத்தை நடக்குமா?
நடக்காதுங்க
நடக்காது நேயர்களே. அதனால் அனைத்து துறை அதிகாரி முதல் சொன்ன பாரத பிரதமர் சொன்ன பிரகாரம், அனைத்து துறையில் இருக்கின்ற அமைச்சர்கள் சொன்ன பிரகாரம் நாம அவங்களோடு சேர்ந்து நம்ம வீடை மட்டும் இல்லை, ஊரை மட்டும் இல்லை, நாட்டை மட்டும் இல்லை, அகில உலக அனைத்து துறைகளையும் நம்ம செல்வ செல்வாக்கோட வாழ வேண்டும் அப்படிங்கிறத சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க, அனைத்து துறை அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
அதனால் அவங்களோட சேர்ந்து நாம் அவர்கள் சொன்னபடியே நடப்போம் என்று கூறிக்கொண்டு நீங்களும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். இந்த மாதிரி மூலிகைகளை நிறைய வளர்க்கணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க.
வளர்க்குங்க.
அதே மாதிரி இது நமக்கு காப்பாற்றலைனால நம்ம வர்ற சந்ததி காப்பாற்றும், அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் சாமி,
அதனால் எல்லாரும் சகல சௌபாக்கியத்தோடு வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நிறைய வளங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
வளங்க
அது மட்டும் இல்லாமல் அந்த சேனலை பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள், வாழ்த்துக்கள் தெரியும். இது முருகப்பெருமானுடைய சேனல்.
சரி,
இந்த Kanatha kanalam சேனலை பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு ஒரு வணக்கம். இந்த மாதிரி விஷயம் எங்களோட போயிடக்கூடாது, உங்களோடையும் போயிடக்கூடாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அது கிடைக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு பலனை அடிக்கட்டும் என்று கூறிக்கொண்டு, விவசாயிகள் வந்து நிறைய நமக்காக நிறைய மரம் செடிகள்லாம் வளர்த்து நிறையா விவசாயிகளை வளர்த்துக்கிருக்காங்க.
வளர்த்துங்க.
அவங்களுக்கு இந்த நேரத்தை கோடானு கோடி வணக்கங்களை தெரிவிப்பதுங்க. ஏன்னா அவங்களையும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும்
இந்த இந்தியாவின் முதுகெலும்புன்னு காந்தியடிகளை சொல்லியிருக்காரு.
விவசாயம் விவசாயம்
அதனால் விவசாயிகள் வந்து இந்தியாவின் முதுகெலும்பு. அதனால் அவர்களுக்கெல்லாம் திருப்பாந்தொட்டு வணங்குறோம். இந்த அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து துறை அமைச்சர்களும், அகில உலகில் அனைவருக்கும் திருப்பாந்தொட்டு வணங்குறோம். ஏன்னா நல்ல விஷயங்கள் நாட்டு மக்கள் நல்லா இருக்குன்னு செஞ்சுக்கிருக்காங்க. அதனால் நாமும் அவங்களோட ஒத்துழைப்பு செய்வோம் என்று கூறிக்கொண்டு இதை பார்த்துக்கொண்டு அன்பானவர்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் தெரியணும்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரோடு வழி ஆரம்படி காலி திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு வரதராஜன் காம்பனுங்க. 1ஆம் நம்பர் 1 7 1 8 டவுன் பூரா அதில் வருது. 7 கிலோமீட்டர் தான். ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் போகலாமா நாங்கள் தர்றோம் என்று கூறுகிறோம். சந்தேகம் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறோம். வீட்டுக்கு வந்து தெரிஞ்சுக்க என்று கூறுகிறோம். நீங்கள் மட்டும் இல்லை, அனைவருக்கும் இது தெரியப்படுத்தவங்கள அவங்களும் வீட்டுக்கு ஒரு வைத்தியர் இருக்கட்டும், வீட்டுக்கு ஒரு துப்புரவு சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய மூலிகையெல்லாம் கிடைக்கட்டும் அப்படி என்று கூறிக்கொண்டு இதை பார்த்துக்கொண்ட அன்பானவர்களுக்கு இன்னும் இது பயணம் செய்கிற அனைத்து துறை அதிகாரிகள் முதற்கொண்டு இன்னும் இதுக்கெல்லாம் நல்லது செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து துறை அதிகாரிகள் முதற்கொண்டு அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் கோடானு கோடி திருப்பாந்தொட்டி வழங்கி வாழ்த்தி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்கின்ற வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம்.
தெளிவு இருக்கட்டும்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்த ரசவாத siddhabalakrishnan மருத்துவ கருணாநிதி. நன்றி, வணக்கம். எங்கள் குழுவினரும் நன்றி, வணக்கம் ஐயா.